சரி, அப்போ இதை அல்லாஹ் சொல்கிறான். என்ன சொல்கிறான் அப்படின்னா, பிறகு அந்த நபிமார்களின் அடிச்சுவடுகளில் மரியமுடைய குமாரர் ஈசாவை நாம் பின்தொடர செய்தோம். தௌராத்தில் மிச்சம் மீதி எது இருந்துச்சோ அதை வச்சு அவர் மெய்ப்படுத்துபவராக இருந்தார். இருந்த சில வசனங்கள் இப்போ நாம் உண்மைப்படுத்துகிறோம்ல, ஆமாம் அல்லாஹ் முன்னாடியே அந்த சட்டங்களை சொல்லியிருக்கான் அப்படின்ட்டு. மேலும் நாம் அவருக்கு இஞ்சிலை வழங்கினோம். புதுசாக ஒரு வேதத்தை நான் அவருக்கு கொடுத்தேன். அதில் நேர்வழியும் ஒளியும் இருந்தது. அதில் கிளாரிட்டி இருந்துச்சு. ரசூல்லாவை பற்றி அதில் தெளிவாக இருந்துச்சு. அதெல்லாம் இப்போ தூக்கிட்டாங்க, அதெல்லாமே மாற்றிட்டாங்க. இன்னும் தௌராத்தின் அறிவுரைகளில் எவை அப்போது எஞ்சிருந்தனவோ அவற்றை மெய்யென உறுதிப்படுத்தக்கூடியதாகவும் அது திகழ்ந்தது. அந்த பைபிள் எப்படிப்பட்டதாக இருந்துச்சு இஞ்சில் அப்படின்னா, அது வரைக்கும் தௌராத்தில் எதெல்லாம் மீதி இருந்துச்சோ அது கரெக்டு தான் அப்படிங்கிறத சொல்லக்கூடியதாக இருந்துச்சு. மேலும் இரையச்சமுடையவர்களுக்கும் முற்றிலும் நேர்வழி காட்டக்கூடியதாகவும் நல்லுரையாகவும் அது இருந்தது. அந்த பைபிளை படித்தா மக்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் இப்போ இல்லை.